நான் ஃபர்ஸ்ட் மேடை எனக்கு அழைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது அந்த மேடையில என் கூட பேசின ஒருவர், அவர் எனக்கு அறிமுகமே இல்லாத ஒருவர். அவர் பாத்தீங்க அப்படின்னா அந்த மேடையில தான் முதல் முதல்ல அறிமுகமாகறாங்க. அவர் வந்து இன்டர்நேஷனல் சாஃப்ட் ஸ்கில் ட்ரெயினர், மனித வள மேம்பாட்டு பயிற்சியாளர். அவர் வந்து அசோசியேட் ப்ரொஃபசர், திருநெல்வேலி விவோசி காலேஜ்ல அசோசியேட் ப்ரொஃபசர். இன்னைக்கு திருநெல்வேலியில இருந்து நமக்காக இங்க வர ஒருத்தர் வந்து வராங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அப்படின்னா அந்த வகையில ஒரு நல்ல ஒரு குடும்ப நண்பர். மேடம் வந்து வர முடியாத சூழ்நிலையினால வரல, இல்லைன்னா அவங்களும் வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. சாரை பத்தி சொல்லணும் அப்படின்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பேச்சாளரா இருந்தேன். எனக்கும் இந்த ட்ரைனிங்லாம் வரும்னு என்னுடைய ட்ரைனிங்னுடைய குருஜி அப்படின்னு சொல்லணும்னா சார் தான், டாக்டர் ராஜா பேச்சிமுத்து சார். அவர்களுக்கு வந்து பலத்த கரகோஷத்தோடு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் அதே வகையில இந்த நிகழ்ச்சியில வரவேற்கும் விதமாகவும் சார் வந்து இந்த நிகழ்ச்சியில வரவேற்று மகிழ்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
Doctor Raja D. Pechimuthu, Associate Professor, V O C College, Thoothukudi, former resource person, Central Council of Indian Medicine, New Delhi அவர்களை சிறப்புரையாற்ற வரவேற்கிறேன்.
தாதுலாம் குழலாம் அம்பையர் ஆவுருந்தாங்கி போது தோறுமின் பால் பொழிந்து உள மகிழ்வுறுவீர் ஆதலால் எமக்கு ஆவுடையால் எனச் சிறந்த கோமதி நாமம் எவ்வுலகம் கூறிடல் வேண்டும் என்று அனுதினமும் நான் வணங்குகின்ற சங்கரன் கோவில் கோமதி மிகை வணங்கி இந்த நிகழ்வுக்கான இந்த நிகழ்வில் இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சியும் மட்டற்ற மகிழ்ச்சியும் பெருமிதமும் கொள்கின்றேன். அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம், வாழ்த்துக்களும். வணக்கம். ஆஹ் நமக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த டாக்டர்னு அம்மா யாருமா நினைக்கிறீங்க? திடீர்னு ஃப்ரண்ட் ரோல உட்காந்து அந்த மாதிரி சிரமங்கள் வந்துடும், பரவாயில்ல. இந்த உலகத்தில் மிகச்சிறந்த டாக்டர் யார்? நம்ம அம்மா தான். கடவுள். வேற இந்த மாதிரி நிறைய ஆன்சர்ஸ் இருக்கும். யாராவது ஒருத்தர் preethi pushkaraniயோ இல்லை தமிழ்மொழி சார் நல்லா தெரிஞ்சா அவங்க பேரையும் கூட நம்ம சொல்லலாம் ஒருவேளை. ஆனா யதார்த்தம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் மிகச்சிறந்த டாக்டருங்கிறது இயற்கை தான். அப்படிதானே? நேச்சர் தான் உண்மையிலுமே இந்த உலகத்தின் தலை சிறந்த டாக்டர். அந்த இயற்கை தான் மிகச்சிறந்த டாக்டர் அப்படிங்கிற அந்த இயற்கைக்கே அந்த இயற்கையை அடிப்படையாக வைத்து வைத்தியம் பண்ணக்கூடிய, மருத்துவம் செய்யக்கூடிய, இந்த இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய இந்த மருத்துவமனையில இந்த விழா நடந்துகிட்டு இருக்குங்கிறது மிகுந்த சிறப்பான ஒரு விஷயம். அப்படிதானுங்களே? ஆஹ் இயல்பா ஒண்ணு சொல்லுவோம், ஒரு நல்ல மருந்து அப்படிங்கிறது, நல்ல மருந்துங்கிறது எர்த்துலேருந்து வரணும். That means பூமியிலேருந்து வரணும், லேப்லேருந்து வரக்கூடாது. ஆனா நம்மள நிறைய பேர் லேப்லேருந்து வரக்கூடிய மருந்தை பயன்படுத்துறோம், ஆனா பூமியிலேருந்து வரக்கூடிய மருந்தை பயன்படுத்துறது இல்லை. அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் நம்ம இன்னைக்கு எல்லாரும் இணைஞ்சிருக்கிறோம். இந்த இடத்துல நாம் சிலரை நான் மிகுந்த மரியாதையுடன் நினைத்து பார்க்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த நிகழ்ச்சிக்கு நாம் வருவதற்கு அடிப்படையாக உள்ள காரணம் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ் தமிழ்மணி சாரை பத்தி சில விஷயங்கள் நான் சொல்லணும். ஆக்சுவலாக நான் நிறைய தமிழ் கேள்விப்பட்டிருக்கேன். நாடகத்தமிழ், இயல் தமிழ், இசைத்தமிழ், சங்கத்தமிழ், இந்த தமிழ்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் முதல் முதலாக என் வாழ்க்கையில் மணித்தமிழ் என்று ஒன்றை கேள்விப்பட்டது தமிழ்மணிகிட்ட இருந்தான். அப்படின்னா ஒரு கையை கையை தட்டினா ஒரு உற்சாகமா சிரிச்சாப்ல. அது என்னப்பா மணித்தமிழ் அப்படின்னா டப்பு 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 டப்புன்னு அடிச்சு பேசுவாப்ல. பேசுறச்சு அந்த வார்த்தைகள் அப்படியே உள்ள இறங்கிரும். ஆஹ் ரெண்டாயிரத்தி பதிமூணுல நான் அவரை முத முதல்ல பாக்குறேன். அப்ப பாக்குறப்ப கேட்கிறேன், சார் நான்லாம் ராத்திரி டென் ஓ கிளாக் மேலதான் சாப்பிடுவேன், ஆஹ் நீங்க ஒரு இயற்கை மருத்துவராச்சா, எத்தனை மணிக்கு சாப்பிடணும்? இல்ல ஏழரை மணிக்கு சாப்பிடணும், இல்ல ஏழரை மணிக்கு ஒரு தடவை வேணா சாப்பிட்டுக்கலாம், பட் டென் தேர்ட்டிக்கு ஒரு தடவை சாப்பிடணும்ல அப்படின்னு கேட்டிருக்கேன். அப்ப சார் சொன்ன ஒரு வார்த்தை, ஏழரை மணிக்கு உள்ள சாப்பிட்டா ஓகே, ஏழரை மணிக்கு மேல சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏழரை தான் அப்படின்னு. கிண்ணுன்னு இருந்துச்சு. அது என் மைண்ட்லயே கிடக்கு. அடிக்கடி அடிக்கடி வீட்டுல கொஞ்சம் லேட்டா சாப்பிடலாம் சொன்னது மனசுலயே நிற்கும். அந்த மணி தமிழ்ங்கிறது அவருக்கு உண்டான ஒரு அவரோட பேசுற விதமே அழகா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பான ஒரு மருத்துவர். இயல்பாகவே நான் ஒரு ஹஸ்பண்டா, என்னுடைய மனைவிக்கு ஒரு ஹஸ்பண்டா நான் நினைப்பேன். என்னுடைய மனைவியை நான் எந்த அளவு வரை உயர வைப்பேன் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, தமிழ்மணி சார் மாதிரி மனசும் குணமும் இன்னொரு மனிதனுக்கு வருவது கஷ்டம். தன்னுடைய மனைவி தன்னுடைய மனைவியை எப்போதுமே மேலேற்றி பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். இப்ப கூட பாத்தீங்கன்னா புஷ்கரணி மேம் இங்க உட்கார்ந்துருக்காங்க. அவர் பாவம் அதுக்கப்புறமா ஏதாவது ரெண்டு சேர் போட்டா அதுக்கு அந்த உட்காரலாமாங்கிற மாதிரி உட்கார்ந்துருந்தார். நானும் கையை பிடிச்சிருச்சு சும்மா இங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிருக்கேன். அந்த மாதிரியான ஒரு மனிதர். ஒவ்வொரு பெண்ணுடைய வெற்றிக்கு பின்னாலும் ஆண் இருக்கிறான் தலை சிறந்த உதாரணம் தமிழ்மணி சார். அவ்வளவு அவ்வளவு மனைவியை முன்னேற்றி பார்க்கறது. அவரு YouTube சேனல் அவர் பேசினா வராதா? ஏன் ஏன்பா வராதா? அவரும் பேசலாம் தானே? அவர் பேச மாட்டார். ஒய்ஃபை தான் பேச வைப்பாரு, எடுப்பாரு, எடுக்கிற தூரத்துல இருந்து பார்த்து ரசிச்சுட்டு இருப்பார். தன்னுடைய மனைவி நன்றாக பேச வேண்டும் ரசிப்பதற்கு ஒரு மனசு வேணும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன் தான் தமிழ்மணி சார். ஒரு நல்ல மருத்துவரும் கூட. எப்படி நல்ல மருத்துவர்? ஒரு ஒரு மூன்று நான்கு வாரங்களுக்கு முன்ன கூட்டி நினைக்கிறேன், என்னுடைய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு அவங்களுக்கு அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஒருத்தர் இங்க வந்திருந்தாங்க. அவங்களுக்கே எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அந்த பேஷண்ட் வந்து நடக்க முடியாது, நிக்க முடியாது, உட்கார முடியாது, வாய் பேசக்கூட முடியாது, அப்படி ஒரு கண்டிஷன். நிறைய இடத்துல இது சாத்தியம் இல்லாத ஒரு கேஸ், அசாத்தியமான கேஸ்ன்னு சொல்லி வீட்டுல வச்சு பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு அர்த்தம் என்னன்னு புரியும். இல்ல வீட்டுல வச்சு பாத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு அர்த்தம் புரியும். வீட்டுல வச்சு பாத்துக்கிட்டீங்கன்னு அனுப்பியாச்சு. அந்த கேஸ் வருது, தமிழ்மணி சார்ட்ட தான் வருது. தமிழ்மணி சார் அந்த கேஸை எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கு அப்புறமா இந்த கடந்த ரெண்டு வாரம் சிகிச்சைக்கு அப்புறமா நான் கேள்விப்படுறேன், அதே நபர் வீட்டுல மாடி ஏறி போறாரு, கீழே இறங்குறாரு, குடும்பத்தோட சேர்ந்து பேசிட்டு இருக்காரு. இது எதை காட்டுதுன்னா, தமிழ்மணி சார் வந்து சேலஞ்சிங் கேசஸ் எல்லாமே எடுப்பார். ஒரு சவாலான விஷயங்களை கூட நம்மளால நம்மளுடைய அது என்னன்னா அதுக்கு காரணம் வந்து இயற்கை மருத்துவத்தின் மீது அவருக்கு இருக்கின்ற அசாத்தியமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் காரணம் அவர் எல்லா கேஸுமே ஈவன் சவாலான கேஸை கூட எடுத்து அதை சிறப்பாக நடத்தி முடிக்கக்கூடிய, வெற்றிகரமாக மருத்துவம் செய்யக்கூடிய ஒரு திறமை மிக்கவர் தான் டாக்டர் தமிழ்மணி சார். அடுத்து dr.preethi pushkarani. ஆக்சுவலா மேடத்தோட ஷிரடி சாய்பாபா கோயிலுக்கு ஒரு தடவை நானும் மேடமும் போயிருக்கோம். ஷிரடி சாய்பாபா கோயிலுக்கு போயிருக்கோம். ஐயா மாதிரி பெரிய ஆட்கள்லாம் இருக்கீங்க, சந்தோஷம். ஷிரடி சாய்பாபா கோயிலுக்கு போயிருக்கிறோம். மே அது வரைக்கும் பயங்கர கூட்டம். எங்களை கூட்டு போனவங்க ஒரு ஒரு வழியில கூட்டு போயிட்டாங்க. என்ன விஐபி லைன்ல போனாலும் சாய்பாபாவுக்கு முன்ன கூட்டி போச்சு, ஆர்டினரி லைனும் விஐபி லைனும் இணைஞ்சிரும். இணைஞ்சு போறோம். அப்படி ஒரு கூட்டம் ஷிரடியில. எல்லாரும் இந்த மஞ்சள் துணியை வந்து நிறைய பேர் கொடுக்குறாங்க. இந்த சுவாமி கொடுப்பாங்க இல்லையா, ஷிரடி சாய்பாபாக்கு மஞ்சள் துணி கொடுக்குறாங்க. நாங்க ஒரு துணியை வாங்கிட்டு போல, இருந்த பரபரப்புல உள்ள போயிட்டோம். மேடம் முன்னாடி போறாங்க, நான் பின்னாடி வந்துட்டு இருக்கேன். எல்லாரும் மஞ்சள் துணி கொடுத்து சாமி போட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர் கொண்டு வராமலே இருந்தாங்க. எல்லாத்துக்கும் இந்த பிரசாத சாமி சாமி கும்பிட்டு போறாங்க. மேடம் லைன்ல வராங்க, அப்படி நிக்கிறாங்க. சாய்பாபா அவனுடைய மேலேருந்து ஒரு மஞ்சள் துணி எடுத்து மேடம் கையில கொடுத்தாங்க. உண்மையிலுமே ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயமா நான் அதை பார்த்தேன். சரி, அவங்க கூட போனதுக்கு நானும் கையை நீட்டினேன். நமக்கும் தகால்னு ஒரு துணியை போட்டு கொடுத்தாங்க. ஒரே மகிழ்ச்சி. ஒரு விஷயம் புரியுதா? ஒரு விஷயம் புரியுதா? நாம் நாம் கோவிலுக்கு நம் குடும்பத்தாரோடு போயிருப்போம், நமக்கு பிடித்தவர்களோடு போயிருப்போம், நம்முடைய நண்பர்களோடு போயிருப்போம். ஆனால் முதன் முதலாக நான் உணர்ந்தேன், கடவுளுக்கு பிடித்தமான ஒருவரோடு நான் கடவுளை பார்க்க சென்றதாக நான் உணர்ந்தேன். preethi pushkarani கூட போறச்சேன். ஸோ அந்த மாதிரியா உள்ள ஒரு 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 எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஆறா வந்து அவங்களுக்கு எப்போதுமே உண்டுங்கிறத நான் நான் உணர்ந்திருக்கிறேன். அதற்கு அடுத்த கட்டத்துல ஒரு முறை இந்த இந்த ஜோதிர்லிங்கங்கள் சொல்லிட்டு நார்த் இந்தியாவில ரொம்ப ஃபேமஸ் ஒரு ஜோதிர்லிங்கங்கள் தரிசனம் சொல்லிட்டு, அதுல நானும் மேமும் போயிருக்கோம். ஒரு ஜோதிர்லிங்கம் போயிருக்கோம். அந்த ஜோதிர்லிங்கத்துக்குள்ள மேம் சொல்லலாம்னு நினைக்கிறேன், நீங்க தவறா எடுக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். அங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த சிவபெருமானுக்கு வந்து குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயிற்கும் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இழுத்தமுடை எடுத்த ஒரு பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவி வேண்டுவது மாநிலத்தை. இந்த உலகத்துல பல்வேறு ரகசியங்களை உள்ளடக்கிய ஒரு மகா புருஷர் நம்முடைய சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு அப்ப அபிஷேகம் வந்து நம்ம நம்ம ஊர்ல எல்லாம் அப்படி பண்ண முடியாது, அங்க பண்ணலாம். மேடம் வந்து எல்லாரும் யாரோ ஒருத்தங்க பால் பால்லாம் வந்திருக்க, மேடம் இப்படி கையை வைக்கிறாங்க, மேடம் பால் அபிஷேகம் பண்றாங்க. யாருக்கு? சிவபெருமானுக்கு. அந்த சாய்பாபா ஞாபகம் வந்துருச்சு. நான் டக்குன்னு நானும் கையை வச்சேன். அந்த கோயில்ல சார் கையை எடுங்கன்ட்டாங்க. நீங்க பால் வாங்கிட்டு வந்தீங்களா? வாங்கிட்டு வரல. அப்புறம் நீங்க இன்னொருத்தவங்க ஊத்துறச்ச கையை வைக்கிறீங்களே, என் மனசுக்குள்ள வந்து அப்ப அந்த அம்மா மட்டும் என்னமா வாங்கிட்டு வந்துச்சு, அந்த அம்மா கையை வைக்கல. அது எல்லாம் அந்த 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 ஆறா அவங்க விட்டுருக்காங்க, நம்மள விடல. அதே மாதிரி இன்னும் ஒரு ஒரு கோயில்ல இருந்து வெளியே வரப்போ அந்த கோயில்ல என்ன காரணம், அந்த கோயிலுடைய பட்டர்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த பூசாரின்னு சொல்லுவோம். அந்த பட்டர் வந்து என்ன பண்றாங்க, மேமோட வெளியே வரப்போ அந்த அந்த ஒரு லிங்க கோவில்ல இந்த மேல வந்து நிறைய படங்கள்லாம் வரைஞ்சிருந்துச்சு. எல்லாரும் வெளியே வரோம். கோயில்ல இருக்கக்கூடிய அந்த சுவாமி கோயிலை வெட்டி வெளியே வந்து மேமை கூப்பிட்டு இந்த படம் என்னன்னா அப்படின்னு அந்த கோயிலோட வரலாறெல்லாம் அவங்க கிட்ட சொல்றாங்க.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்போ நான் முதல்ல சொன்ன வார்த்தை தான், பல சமயங்களில் நாம் யாருடன் வேண்டுமானாலும் கோவிலுக்கு செல்லலாம், ஆனால் கடவுளுக்கே பிடித்த ஒருவரோடு கோவிலுக்கு செல்லுதல் என்பது மிகச் சிறப்பு. அப்படிப்பட்ட சிறப்பிற்குரியவர் preethi pushkarani மேம். கவுன்சிலிங்ல அவங்கள மாதிரி எக்ஸ்ட்ராடினரியான ஆள். நமக்கு ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் அவங்ககிட்ட ஒரு அரை மணி நேரம் போய் கவுன்சிலிங் கேட்டோம்னா அந்த ஆயிரம் கவலையும் அப்படியே அடியோடு அழிச்சு வெளியே அனுப்பிடுற மாதிரி ஒரு பிரமாதம். இதை கேட்கறச்ச தமிழ்மொழி சார் ஒருவேளை சிரிக்கலாம், இல்ல இல்ல அந்த அளவுக்கு ஒரு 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 அவ்வளவு ஒரு கவுன்சிலிங்ல அவ்வளவு கெட்டிக்கார ஒரு ஒரு மனுஷி, ஒரு அற்புதமான டாக்டர். இல்ல அவ்வளவு கவுன்சிலிங்ல அவங்க ஒரு பிரமாதமான. அதே மாதிரி இப்போ இந்த நம்மளுடைய இந்த இந்த டான் தெரப்பி, ஆக்சுவலா எனக்கு இந்த டான் தெரப்பி பத்தி முதல்ல தெரியாது. இயல்பாகவே நான் நிறைய பார்த்திருக்கோம், இந்த டான் டான் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்கும் தலைவர் டான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஆனா இந்த தெரப்பியை பத்தி எல்லாம் படிச்சப்புறம் தெரியுது, இதுவும் உண்மையிலுமே தெரப்பிக்கெல்லாம் இது ஒரு டான், இது ஒரு டான் டான் தெரப்பியா இருக்குமோ அப்படின்னு நான் நினைச்சேன். அந்த அளவுக்கு பிரமாதம். என்னன்னா இயல்பாகவே நம்ம ஒண்ணு சொல்லுவோம், இந்த நாட்டினுடைய முதுகெலும்புங்கிறது என்ன தொழில்பா? விவசாயம். பியூட்டிஃபுல். ஒரு குடும்பத்துக்கு முதுகெலும்பு யாருப்பா? நம்மளாம் ஏதாவது சொல்ல வேண்டியதான், அம்மா அப்பா இல்ல மனைவி கணவன் இப்படி யாருனாலும் யாராவது ஒருத்தர் சொல்லலாம். சிஎஸ்கேக்கு முதுகெலும்பு டோனி, பாம்பேக்கு மும்பை டீமுக்கு முதுகெலும்பு அப்படின்னு எல்லாத்துக்குமே முதுகெலும்பு முதுகெலும்புன்னு சொல்றோமே. பட் அந்த முதுகெலும்புக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன செய்ய அப்படிங்கிறதுல ஆரம்பிச்ச ஒரு அற்புதமான வைத்தியம் தான் டான் அப்படிங்கிற இந்த பிரமாதமான இந்த தெரப்பி. இந்த இது இது குறித்து நம்ம உள்ள டீட்டெயிலா போனா நிறைய விஷயங்கள் நான் பேசுவதை காட்டிலும் சாரோட வீடியோஸ் பார்த்தேன், சார் சன் டிவியில கொடுத்த பேட்டியை பார்த்தேன், அப்புறம் இந்த நிறைய விஷயங்கள்லாம் பார்த்தேன். இதை மாதிரி அதாவது இவையெல்லாம் இயல்பாகவே நமக்கு ஒரு வணக்கம் உண்டு. நம்ம உடல் பல மொழிகளில் பேசும். நமக்கு தமிழ் இங்கிலீஷ் நிறைய லாங்குவேஜ் தெரியும். பட் உடல் தனக்குள்ளே ஏதேனும் ஒரு கஷ்டம் வந்தால் அது பேசக்கூடிய மொழிதான் வலி. வலிக்குது அப்படின்னா உடல்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குதுன்னு அர்த்தம் இல்ல. அந்த வலியை போக்குகின்ற ஒரு அற்புதமான நிவாரணம் தான் டான் தெரப்பி. நம்மளுடைய வலியை போக்குது, அப்படிதானே ஐயா? வலியை போக்குவதற்கு அற்புதமானது. இந்த இடத்துல அவங்க பார்க்க ரொம்ப பொறாமையா இருக்கு. பதினஞ்சு நாள் நீங்க வந்து வாட்டர் மட்டும் இது சாப்பிட்டுட்டு ஃபாஸ்டிங் இருக்கிறீங்கிறது. இன்ஃபேக்ட் நாங்கெல்லாம் வந்து ஃபாஸ்டிங் அப்படின்னாலே கொஞ்சம் ஓடி போகக்கூடிய அளவுக்கு உண்டான ஆட்கள். ரொம்ப பிரமாதமா இருக்கு சார். நீங்கெல்லாம் அதாவது பதினஞ்சு நாள் நீங்க வாட்டர் இதுல இருந்தோம், வாட்டர் ஃபாஸ்டிங்ல இருந்தோம், முகத்துல அதுக்கான எந்த விதமான களைப்பும் இல்லை அப்படின்னா, நாங்க சென்னையில இருந்து செல்ஃப் டிரைவிங்ல வந்திருக்காப்லன்னா நம்ம வந்து ஈவினிங் பிரமாதமான விஷயம். நம்ம ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் எடுக்காட்டினாலே முகம் கொஞ்சம் ஒரு மாதிரியா வாடிடுது. நைட்டு சாப்பிட்டாட்டா யாராவது ரெண்டு பேர் கேட்பாங்க அந்த மாதிரியே முகம் மாறிடுது. ஆனா அவங்க எப்படி பிரமாதமா இருக்காங்கிறது பாராட்டு. அதுக்கு இன்னொரு பக்கம் வேணி மேடமும் நம்ம சாதாரணமான ஒரு ஆள் கிடையாது. உலகத்தில் ஏதாவது நியூரா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது அவங்க பெயர் வேணின்னு வச்சிருக்காங்க, இங்கிலீஷ்குள்ள உள்ள போயாச்சுன்னா உலக நம்ம மூளையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் வழி நீதான். வே அப்படின்னா வழி தானே, வேனா வழி, நீ நீதான் வழி. உலகத்துல மூலையில என்ன பிரச்சனை வந்தாலும் திருச்சிக்கு வே நீதான் அப்படிங்கிற மாதிரி வேணி அம்மாவோட பெயர் இருக்குங்கிறது ஒரு பாராட்டுதலுக்குரிய ஒரு விஷயமா நம்ம யோசிக்கிறோம். அப்போ யா கமிங் பேக் டு நம்ம அந்த தெரப்பி. தெரப்பி வந்து இதுக்குள்ள உள்ள போயாச்சுன்னா வெறும் முதுகெலும்பு சம்பந்தப்பட்டது மட்டும் அல்ல, முதுகெலும்பு சம்பந்தப்பட்டது மட்டும் அல்ல, இதுக்கு இதையும் கடந்த விஷயங்கள் உள்ள நிறைய இருக்குங்கிறத நான் படிச்சேன். ஈவன் சுவாச ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தலை சிறந்த தீர்வாக டான் தெரப்பி இருக்கு அப்படின்னா அந்த தெரப்பியை நம்ம சப்போர்ட் பண்ணி நம்ம மற்றொரு இடத்துக்கு கொண்டு வர வேண்டியது நம்மளுடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன். அப்படின்னா நல்லா பலமா கரகோஷம் எழுப்புனா அவன் ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். ஸ்ரீ வெக்காளியம்மன் வீற்றிருக்கக்கூடிய ஒரு பிரமாதமான இந்த பிரதேசத்தில், இந்த பிரதேசமே இயற்கைக்கு உண்டான பிரதேசம். ஏன்னா வெக்காளியம்மன் மேல வெயில் அடிச்சாலும் மழை பெய்தாலும் எல்லாத்தையும் தாங்கிட்டு ஒரு இயற்கைக்கு தேவதை தான் வந்து வெக்காளியம்மன். நான் எப்போதுமே யோசிப்பேன், ஒரு இயற்கையோடு இணைந்த தே அம்மா அம்மா அம்மன் தான் நம்மளுடைய வெக்காளியம்மன். என்ன அந்த வெக்காளியம்மன் இருக்கக்கூடிய பிரதேசத்துல இயற்கை மருத்துவம் சிறப்பா நம்ம புஷ்கரணி மேமும் தமிழ்மணி சாரும் பிரமாதமா கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துல டான் தெரப்பியும் மிகப்பெரிய வெற்றியை பெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து நமக்கு கிடையாது. நிச்சயமாக நாம் அனைவருமே இணைந்து இந்த இந்த தெரப்பி அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இயல்புல இயல்புல ஒரு விஷயங்க. என்னன்னா இந்த நாம் இல்லாமல் இயற்கை இருக்கும், ஆனால் இயற்கை இல்லாமல் நாம் இருக்க முடியாது இல்லைங்க. அப்போ அந்த இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு தம்பதியினர், இதுல அவங்களுக்கு நிறைய சேலஞ்சஸ் இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்தப்போ அவங்களுக்கு இருந்த சூழல் எப்படி இருந்திருக்கும்னு சிவகுருநாதன் சார் மாதிரி, சிவகுருநாதன் சார்லாம் ஒரு தலை சிறந்த ஆளுமை, இந்த திருச்சியினுடைய தலை சிறந்த சொத்துகளில் ஒன்று அப்படின்னு நான் சிவகுருநாதன் சாரை பார்ப்பேன். ஏன்னா அவர் கொடுத்த சார் சொன்னாங்க இல்லையா, நான் தான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ராஜா சாரையும் புஷ்கரணி மேமும் பழகுனதுக்கு நான் தான் காரணம். அதே மாதிரி இங்க வேணி மேடத்தையும் கனெக்ட் பண்ணது, இங்க டான் தெரப்பியை உள்ள கொண்டு வந்து, இப்படி பல்வேறு விஷயங்கள்ல சார் எப்படின்னா ஒரு இணைப்பு புள்ளி கட்டுக்கிறீங்க, அவர் ஒரு ஜங்ஷன். இந்த ஜங்ஷன்ல இருந்து தான் பல பாதைகள் போகுது. அம்மா இதை உங்களுக்கு சொல்லல ஒரு சந்தோஷமாவும் இருக்கணும் உங்களுக்கு. ஆக்சுவலா உங்க சார் வந்து எவ்வளவு பெரிய ஜங்ஷன் அப்படின்னா திருச்சி ஜங்ஷனோட பெரிய ஜங்ஷன் யாருன்னா திருச்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய சிவகுருநாதன்கிற ஜங்ஷன் தான். அவ்வளவு டாப்பான ஜங்ஷன் தான் அவங்க சார். ஒரு அப்படிப்பட்ட ஒரு ஜங்ஷனை, அது இன்னும் ஒரு சிறப்பு. ஒரு ஜங்ஷனை நார்மலா ஒரு ரோட்ல நடுவுல எங்கேயாவது தான் இருக்கும், ஆனா ஒரு ஜங்ஷனை கொண்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்கோம் அப்படின்னா அதுவே இந்த விழா கிடைச்ச மிகப்பெரிய சிறப்புன்னு நினைப்பேன். சிவகுருநாதன் சார் is junction. அதே மாதிரி இங்க சிவசங்கர் சாரா இருக்கட்டும், அவங்களுடைய மனைவி, அதாவது நார்மலா குடும்ப ஆட்சியை பத்தி பேசுறோம், குடும்ப உறவுகளை பத்தி பேசுறோம், குடும்பம் குடும்பமா அப்படின்னு பேசுறோம். ஆனா ஒரு குடும்பமே ஒரு தெரப்பியை கையில எடுத்துக்கிட்டு பிரமாதமா செயல்படுறாங்கன்னா அவர்களை பாராட்ட வேண்டியது நம்முடைய கடமைன்னு நினைக்கிறேன் இல்லையா? பிரமாதமான பேச்சு, நீங்க எல்லாம் பேசுறது நல்லா புரிஞ்சுதுமா. நீங்க எல்லாம் நீ எல்லாம் சின்ன பொண்ணு, நீ இவ்வளவு பிரமாதமான பேச்சு, உங்களுடைய தமிழ் வளத்திற்கு நான் உண்மையிலுமே ரசிகனா இருந்தேன். ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. சோ இவ்வளவு சிறப்பிற்குரியது. நிறைவு அடுத்து நான் நிறைய விஷயங்கள் உள்ள இருக்குங்கிறதுனால நிறைவாக நான் அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகின்ற விஷயம் என்னவென்றால், இங்கு டாக்டர் தமிழ்மணி அவர்களும் dr.preethi pushkarni அவர்களும் தன்னுடைய நோக்கில் ரொம்ப உயர்வான நோக்கத்தோடு, நேர்மையான சிந்தனைகளோடு வாழ்க்கையில் நான் ஒரு அவங்ககிட்ட பேசுறச்செல்லாம் நான் இவ்வளவு சம்பாதிக்கணும், இப்படி ஆகணும் அப்படின்னு அவங்க ஒரு நாளுமே பேசி நான் கேட்டதே இல்லை. இப்போ பர்சனலாக பேசச்ச மூர்த்தி அண்ணெல்லாம் இருக்காங்க. எப்போதுமே அவங்க எப்போதும் என்ன பேசுவாங்கன்னா, என் பேஷண்ட் நல்லா இருக்கணும், எங்கள் ஆட்கள் நல்லா இருக்கணும், இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும், சரவணா எலக்ட்ரிக்கல்ஸ் ஃபேமிலி தானம்மா நீங்கள், உங்கெல்லாம் பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க, உங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கணும், இப்படி தான் பேசுவாங்களே தவிர ஒரு நாளும் இந்த தொழிலை வைத்து நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைச்சதில்லை. இந்த தொழிலால் இந்த சமுதாயமும் பொதுமக்களும் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய உயரிய தம்பதியர் தான் அவங்க ரெண்டு பேரும். அந்த தம்பதியரும் வாழ்க்கையில மென்மேலும் பல வெற்றிகளை பெற வேண்டும் என்று இந்த நாள் மிகச் சிறப்பான ஒரு நாள். இந்த வருஷம் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு. நார்மலா ஒண்ணு சொல்லுவாங்க, வருஷம் ஆரம்பிக்கிற இடத்துல எங்க பாசிட்டிவா இருக்கோ அங்க போய் இருந்தா அந்த வருஷம் ஃபுல்லா பாசிட்டிவா இருக்கணும். அதுக்கு புஷ்கரணி மேம், தமிழ்மணி சார் இருக்கக்கூடிய இந்த இடம் நிச்சயமா அது குறிப்பா கூட வேணி மேம், கூட சிவகுருநாதன் சார், இங்க சார் இருக்காங்க, சுபாஷ் சார் இருக்காங்க, இங்க சிவசங்கர் ஃபேமிலி சார் இருக்காங்க. நீங்க எல்லாம் இருக்கக்கூடிய இடம் நல்ல நேர்மறை சிந்தனைகள் இருக்கக்கூடிய இந்த இடத்துல இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு எந்த நோயும் எந்த சிரமங்களும் இல்லாமல் சிறப்பான வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல கோமதி அம்மனை பிரார்த்தித்து விடைபெறுகின்றோம். நன்றி கலந்த வணக்கத்துடன் வாய்ப்புக்கு நன்றி.
So thank you Raja sir. எங்களுடைய நெருங்கிய குடும்ப நண்பர். அவங்களோட மேடம் வந்து இன்னைக்கு வர முடியல. சார் திருநெல்வேலியில இருந்து இதற்காகவே வந்திருக்காங்க நம்மளுடைய இந்த நிகழ்ச்சிக்காக. அவர் இன்டர்நேஷனல் ட்ரெயினர். அவரோட ட்ரைனிங் செஷன் ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு அவர் சார்ஜ் பண்ணுவாரு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு சொன்னோம், அது அவர் வேணும்னு கேட்டாலும் இங்க நாங்க கொடுக்க மாட்டோம். ஏன்னா நாங்க வந்து அப்படிதான், ஏன்னா தோழமை காரணமாக வந்திருக்காங்க. மிகுந்த நன்றி சார், thank you.